வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் காணவிருக்கும் திருத்தலம் சத்ரு சம்ஹார அர்ச்சனை செய்யப்படும் அருள்மிகு பவளமலை முத்துக்குமாரசுவாமி கோயில். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள பவளமலை என்ற அழகிய மலையில் இந்த முருகன் கோவில் உள்ளது. பச்சைமலை பவளமலை எங்கள் மலை அம்மே என்ற குற்றாலக்குறவஞ்சியில் ஒரு வரி உண்டு. எனவே பச்சைமலைக்கு இணையாக பவளமலையும் கோபிச்செட்டிப்பாளையத்தின் முக்கிய அடையாளமாக உள்ளது. பழமையான இக்கோயிலில் விஜயநகர மன்னர்கள் திருப்பணி செய்துள்ளனர். முல்லைக்கு தேர் வழங்கிய பாரி ஆட்சி செய்த பெருமை இந்த பவளமலைக்கு உண்டு. பச்சைமலையில் உள்ள முருகப்பெருமானை வழிபட்ட துர்வாச முனிவரால் இந்த கோவிலும் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இக்கோயிலில் வள்ளி தெய்வானை சன்னதி, கைலாசநாதர், இடும்பன், விநாயகர், நவக்கிரகங்கள் என தனித்தனி சன்னதிகள் உள்ளன. இக்கோயிலின் தல வரலாறை பார்க்கலாம். வாயு பகவான் மற்றும் ஆதிசேஷனுக்கும் இடையே யார் பெரியவர் என்ற சண்டை வந்தபோது வாயு பகவான் மேருமலையை தாக்கும் நோக்கத்துடன் மோதினார். மலைச்சிகரம் ஒன்று காற்றின் வேகத்தை தாங்க முடியாமல் பூமியில் விழுந்தது. அதுதான் பவளமலை என்று வரலாறு கூறுகிறது. ஞானப்பழம் கிடைக்காததால் கோபமடைந்த முருகர் பழனிமலைக்கு சென்று தங்கினார். அதன் பிறகு உலக மக்கள் குன்றுதோறும் குமரன் என்று வணங்கத் தொடங்கினர். இவ்வாறே பவளமலையில் முருகன் இருப்பதாக நம்பிய கணவாள குலத்தைச் சேர்ந்த பக்தர்கள் இங்கு முருகப்பெருமானுக்கு கோயில் கட்டி வழிபட்டனர். இங்கு சிவபெருமான் கைலாசநாதராக அருள்பாலிக்கிறார். கைலாசநாதர் லிங்கம் அருகிலுள்ள வயல்வெளியில் புதைக்கப்பட்டிருந்தது. விவசாயிகள் வயலை உழுது கொண்டிருந்த போது லிங்கம் கிடைத்தது. விவசாயிகள் அதை கொண்டு வந்து கோயிலில் வழிபட்டு சுயம்பு லிங்கமாக கருதுகின்றனர். கைலாசநாதரை வழிபட்டால் நோய்கள் தீரும் என்பது நம்பிக்கை. இந்த கோயிலில் தவக்கோலத்தில் வள்ளி தெய்வானை அருள்பாலிக்கின்றனர். மூலவர் முத்துக்குமார சுவாமி பிரம்மச்சாரியாக எழுந்தருளியுள்ளார். வாயு மூலையில் வள்ளி தெய்வானை முருகனை மணமுடிக்க தவம் செய்கிறார்கள். அதாவது திருமணத்திற்கு முந்தைய வள்ளி தெய்வானையை இங்கு தரிசிக்கலாம். கைலாசநாதர், பெரியநாயகி அம்பாள் சன்னதிகளும் இங்கு உள்ளன. இக்கோயிலின் மற்றொரு சிறப்பம்சமாக கருதப்படக்கூடிய திரிசதார்ச்சனை என்றால் என்ன என்பதை பார்க்கலாம். திரி என்றால் 3, சதம் என்றால் 100, திரிசத என்றால் 300 என்று அர்த்தம். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த பிறகு இந்திரன் மற்றும் பல தேவர்களால் செய்யப்பட்ட அர்ச்சனை தான் திரிசதார்ச்சனை. வெற்றியை புகழ்ந்து செய்யப்பட்டதால் இது சத்ரு சம்ஹார திரிசதார்ச்சனை என்று அழைக்கப்பட்டது. சிவனைப் போலவே முருகப்பெருமானும் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள் செய்தல் ஆகிய 5 தொழில்களை செய்கிறார் என்பதை குறிக்கும் வகையில் சிவபெருமானுக்கு இணையாக இத்தல முருகனை கொண்டு திரிசதார்ச்சனை செய்யப்படுவது சிறப்பு மிக்கதாகும். அவருடைய ஒரு முகத்துக்கு 50 அர்ச்சனைகள் வீதம் 6 முகங்களுக்கும் 300 அர்ச்சனைகளும் செய்வதே திரிசதார்ச்சனை. இக்கோயிலில் செய்யப்படும் பரிகாரங்கள் என்னவென்று பார்க்கலாம். பவளத்தின் நிறம் சிவப்பு. சிவப்பு நிறத்தின் அதிபதி செவ்வாய். செவ்வாய் கிரகத்தின் அதிதேவதை சுப்பிரமணியர். எனவே பவளமலையில் திரிசதார்ச்சனை செய்வதால் செவ்வாய் தோஷம் நீங்கும். திருமண தடைகள் நீங்கவும், குழந்தை பிறக்கவும், தொழில் விருத்தி அடையவும் இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். வேண்டுதல் நிறைவேறியதும் பால் குடம் எடுத்தும் பால் அபிஷேகம் செய்தும் காவடி எடுத்தும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். இத்தலத்தின் திருவிழாக்கள் திருக்கார்த்திகை, கந்தசஷ்டி, சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், தைப்பூசம் போன்றவை இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. பவளமலை முருகனை தரிசிக்க படியேறி சென்றால் அதுவரை பக்தர்களின் மனதில் குடிகொண்டிருந்த துன்பங்களும் துயரங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. இத்தலத்தின் அமைவிடம் ஈரோட்டிலிருந்து கோபிச்செட்டிப்பாளையம் 35 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. அங்கிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் முருகன்புதூர் பஸ் ஸ்டாப் அருகில் இந்த கோயில் உள்ளது. நாமும் பவளமலை முருகப்பெருமானை தரிசித்து வாழ்வில் வளம் பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.